லேப்டாப் பல முறை பல இடங்களில் கொடுக்கப்பட்டிருந்தாலும் இத்தகைய உயர்ந்த திறன் உள்ள ஏஐ டூல்ஸ் பில்டின் ஆன லேப்டாப் இது வரைக்கும் வழங்கினதில்லை. ஏஐ ஏஜுக்கு ஏற்ப ஒரு high CPU, graphics card plus processing memory plus static drive plus AI tools இருக்கிற லேப்டாப்பை கொடுக்குறோம்.
2026 எப்படி இருக்கும்?
நேற்று திறந்த துறை சார்ந்த 4 நிகழ்வுகளில் சிறப்பு என்னவென்றால், ஒன்று, ஏற்கனவே இந்த பினக்கிள் என்ற புது நிறுவனம் 2 ஆண்டுகளுக்கு முன்பு தான் முதல் கட்டடம் திறந்து ஏற்கனவே 1800 வேலைவாய்ப்பை உருவாக்கி எல்லாமே சுற்றி இங்கே மதுரை சுற்றி இருக்கவங்க தான் வர்றாங்க, குக்கிராமத்துலேருந்து வர்றாங்கன்றதுக்காக 2 முயற்சிகள் முன்னெடுத்தாங்க நேற்று. ஒன்று, அடுத்த கட்டடம் எக்ஸ்பேண்ட், அதில் வந்து குளோபல் சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ், அதனால் உலகத்திலேயே இருக்கிற புது ஆராய்ச்சி செய்கிறதுக்கும் இந்த துறை அவங்க இருக்கிற அந்த செக்டரை BIM building information modelling செக்டரை அடுத்த படிக்கு ஏஐ காலத்தில் கொண்டு போகிறதுக்கும் செஞ்சுருக்காங்க.
செகண்ட்
அது 15 இடத்துல அவங்க நிறுவனம் வச்சுருக்காங்களே தவிர மதுரையை அது தேர்ந்தெடுத்தது நம்மளுக்கு பெருமை. இங்கே இருக்கிற இளைஞர்களுடைய திறமையை முன்னெடுத்து காட்டுகிறது. சிந்திக்க வேண்டிய ஒரு சிறப்பு அம்சம் என்னன்னா, இதில் மைக்ரோசாஃப்டோடைய கோபைலட் ஏஐயும் அதோட ஆஃபீஸ் ஸ்வீட்டையும், அதே போல் பர்ப்ளெக்சிட்டி என்ற ஒரு தனிப்பட்ட ஏஐ பிளாட்ஃபார்மோடைய இலவச சப்ஸ்கிரிப்ஷனையும் இணைத்து கொடுக்குறோம். அதனால் லேப்டாப் பல முறை பல இடங்களில் கொடுக்கப்பட்டிருந்தாலும் இத்தகைய உயர்ந்த திறன் உள்ள ஏஐ டூல்ஸ் பில்டின் ஆன லேப்டாப் இது வரைக்கும் வழங்கினதில்லை. மாண்பு முதலமைச்சருடைய திட்டம் அறிவிக்கும் போதே சட்டமன்றத்தில் 20 லட்சம் என்று சொல்கிறார். அதை எப்படி திட்டமிட்டுன்னா, இந்த வருஷம் முதல் 10 லட்சம் டெண்டர் விடப்பட்டு வாங்கி, நாங்கள் வாங்கும்போது ரொம்ப, அதாவது எல்காட் மூலமாக டெண்டர் விடப்பட்டு மிகவும் குறைந்த விலைக்கு 21,000 ரூபா என்னமோ வாங்கினோம். ஆனால் அதே லேப்டாப் இப்போ நீங்கள் கடையில் வாங்க போனீங்கன்னா 40,000 40,000 ரூபா வாங்குவோம். ஏன்னா எங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட்டுக்கு தாண்டி சிப் ப்ரைஸு, மெமரி ப்ரைஸ் எல்லாம் பயங்கரமாக உயர்ந்துருச்சு. எனவே இந்த அளவுக்கு ஒரு லேப்டாப் மாணவர்களுக்கு இது வரைக்கும் கொடுத்ததில்லை. இந்த வருஷம் எல்லா ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்டுக்கும் முடிஞ்ச அளவுக்கு ப்ரீ ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்டுக்கும் கொடுக்குறோம். அடுத்த வருஷம் இதே மாதிரி 10 வருஷம் கொடுத்துட்டோம்னா, 10 லட்சம் கொடுத்துட்டோம்னா, அன்றைக்கு இருக்கிற ஃபைனல், அதாவது விடப்பட்ட pre final plus full pre final முடிச்சிட்டோம்னா, மூணாவது ஆண்டுலேருந்து ஆண்டுக்கு 5 லட்சம் வாங்கினா எல்லா கல்லூரி மாணவர்களுக்கும் கொடுக்கும் திட்டம் சரியாயிரும். அதனால் இனிமேல் ஏஐ ஏஜுக்கு ஏற்ப ஒரு high CPU, graphics card plus processing memory plus static drive plus AI tools இருக்கிற லேப்டாப்பை கொடுக்குறோம்.
அப்டேட் ஏதாவது
இது உதவும்னு நினைக்கிறேன். இது ஏஐ யுகத்தில் ஐடி துறையில் வர மாற்றங்கள் பற்றி பேசுவது அது ஒரு நீண்ட நேர உரையாடலாகும். அது இன்னைக்கு இங்கே சரி வராது, இன்னொரு நாள் நம்ம பேசுவோம்.
2026 எப்படி இருக்கும் போகுது DMK? ரெண்டு முறை நீங்க ஜெயிச்சிருக்கீங்க மத்திய
மாண்பு முதல DMK கேட்குறீங்களா, எனக்கு கேட்குறீங்களா, என் தொகுதி கேட்குறீங்களா, மாநிலத்துக்கு கேட்குறீங்க?
சார், மத்திய தொகுதி DMK மாநிலம்.
மத்திய தொகுதியில் மக்கள் என் பணிக்கு ஏற்ப முடிவு கொடுப்பார்கள் என்று நான் நம்புகிறேன்.
தமிழகத்துல தொடர்ந்து திமுகவோட பல்வேறு கட்சிகள் கூட்டணி அமைச்சிட்டு வர்றாங்க. வரக்கூடிய தேர்தல் எந்த மாதிரி இருக்கும் sir?
மாண்பு முதலமைச்சர் கூறியிருக்கிறார், நம்மளுடைய இலக்கு 200 சீட்டுன்னு. அதுக்கு மேலே நான் தனிப்பட்ட கருத்து சொல்றதுக்கு நான் கட்சியில் ஒழுங்கான கட்டுப்பாடோடு இருக்கிறவன்.
Thank you sir, thank you sir, thank you sir.